அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை சின்ன வயதினிலே. இதன் ஆசிரியர் மெரீனா. இந்த நூல் அக்டோபர் 2007 வெளிவந்திருக்கு. விகடன் பிரசுரம் தான் இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த நூல் பார்த்தீங்கன்னா 2007 வெளிவந்திருக்கு. ஆனால் இதில் இருக்கிற கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா 1930 வாக்கில் நடந்த மாதிரி கதை எழுதியிருக்காரு. அதாவது இந்த ஆசிரியரே ஒரு குழந்த மாதிரி, அதாவது ஒரு 5 வயசு, 6 வயசு, 7 வயசு அந்த மாதிரி ஒரு குழந்த ஸ்டேஜில் என்னென்னலாம் அந்த சின்ன வயசில் நடந்திருக்கும் அப்படின்றத கதைக்களமாக வச்சு ஒரு ஒரு சாப்டராக எழுதியிருக்கிறாங்க. ஒரு ஒரு சாப்டரும் படிக்கிறப்பையும் அப்படியே அந்த காலகட்டத்துக்கே நம்மளை கொண்டுன்னு போன மாதிரி இருக்கும். ஒரு சாப்டர் கூட நீங்கள் சிரிக்காமல் வெளியில் வர மாட்டீங்க. அந்த சுட்டித்தனம், அந்த அப்போல்லாம் பசங்க பண்ணுற சுட்டித்தனம்லாம் இருக்குல்ல, அதை உண்மையாகவே நினச்சி நினச்சி ரொம்ப ரசிக்கிற மாதிரி அவ்வளோ அருமையாக எழுதுகிறாரு. சான்ஸே இல்லை. பட்டம் விடுறது, அந்த ஸ்நாக்ஸுக்காக ஏங்குறது, ரிலேட்டிவ் வந்தால் ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் நிறைய எல்லா சாப்டர்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு ஸ்நாக்ஸ் எங்கே கிடைக்கும், யார் கொடுப்பாங்க, எப்படி எப்படிலாம் அதை திருடி சாப்பிட்லாம். அந்த காலத்தில் அதுதானே ஒரு ஐயோ அப்பா சான்ஸே இல்லை. அந்த காலத்திலே போய் வாழ்ந்த மாதிரி இருந்தது எனக்கு. அப்போயே அப்படியே இருந்திருக்கலாம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு இந்த புக் இருந்தது படிக்கிறதுக்கு. அப்புறம் கடைக்கு போனால் கமிஷன் வாங்குறது, அப்புறம் பசங்களோட சண்டை போடுறது, ஸ்கூலில் ஸ்கூல் லீடராக இருந்து பண்ணுற வேலை, பூஜை பண்ணுறது, அதுக்காக கமிஷன் அடிக்கிறது, காசு கலெக்ட் பண்ணுறது, ஐயோ சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ விஷயம். இப்போல்லாம் நம்ம நினச்சா உடனே ஒரு ஸ்நாக்ஸ் இருக்குது, ஆனால் அதை பார்த்தா வாங்கி சாப்பிடணும்னு நமக்கு தோன்றதே இல்லைல்ல. அப்போல்லாம் ஒரு சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் கிடைச்சா கூட அது நமக்கு பெருசாக தெரியும், ஐயோ கிடச்சிடுச்சே அப்படின்னு. அந்த ஒரு பூரிப்பு அப்படியே இந்த புக்கில் இருக்குது. அப்படியே வாழ்ந்திருக்கலாம் போலகுது அந்த காலத்திலேயே அப்படின்னு ஒரு ஏக்கம் வந்துருச்சு இந்த புக்கை படித்த பிறகு. அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கிறாரு. சின்ன பசங்க லைஃப்ல நடக்கிறத வந்துட்டு எவ்வளோ ஒரு அந்த அந்த என்ன சொல்றது, அந்த எழுத்து சான்ஸே இல்லை. அந்த உலகத்திலே நம்மளை வாழ வச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப அருமையாக இருந்தது இந்த புக்கு. ரொம்ப ஷார்ட் டேர்மில் படிச்சிட்டேன் நான். ஒரு வாரத்தில் அப்பப்போ படிச்சுக்கிறது தானே, அதனால சீக்கிரமாகவே வெறிகொண்டு படிச்சிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த புக்கை வாங்கி நீங்கள் எல்லாரும் படிங்க, என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப ரசிக்கலாம் அந்த லைஃப்பை. நம்ம என்ன சொல்கிறது, 1970s 70s நம்ம வாழ்ந்த லைஃப் அதில் கொஞ்சம் கொஞ்சம் வரும்ல, அந்த மாதிரி அப்போ இருந்ததெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. ஆனால் நம்ம சின்ன வயசுலேயே நம்ம நிறைய அனுபவிச்சிருப்போம்ல, அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதே இல்லை. எப்போ பாரு டிவிக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே கிடக்குறோம். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப அருமையாக இருக்குது இந்த நூல். எல்லாரும் கண்டிப்பாக வாங்கி